தங்கத்துக்கு பத்து போட்டுச்சு, ரொம்ப உடம்பு வலி, கண்ணில் தண்ணி வருது. இங்கே பாருங்கள், கண்ணில் தண்ணி வந்து சார சாரையாக ஒழுகிருச்சு. இப்போ வந்து ரொம்ப வலிக்கிறதுனால மயில் இறகுல வரி விட்டுருக்குறோம். இப்போ உடம்பு பூரா பத்து போட்டுச்சு, உடம்பு பூரா போட்டுவிட்டாச்சு. ரெண்டு கொ ரெண்டு ரெண்டு மூணு கொப்பளம் உடஞ்சி ரத்தம் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எப்படியோ ஏழு நாள் கடந்துட்டோம்.
ஒம்பது நாள் ஆச்சு. சனிக்கிழமையாக எட்டு நாள் இல்லை, நான் சனிக்கிழமையே பார்த்துட்டோம்.
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை இன்ஜெக்ஷன் பண்ணிச்சு. சனிக்கிழமை சாயங்காலமும் இருந்துச்சு போன வாரம். எட்டு நாள் ஆச்சு. தண்ணி விடாத தங்கம், கண்ணில் சரியாக போயிடும். சூலூராத்தா காப்பாற்றிடுவா.
இப்போ மயிலிறகுகளை தடவி விட்டுங்காட்டி சுகமாக இருக்குன்ட்டு அப்படியே நின்றுக்கிறா. இல்லைன்னா அப்படியே சோம்பலாக இருக்கும். ஆனால் பெரியம்மை வந்து ரொம்ப படுத்துது. பொதுவாகவே கண்ணுக்குட்டி எல்லாத்தையுமே தாக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ மூணு மாட்டுக்காரங்க என்கிட்ட கூப்பிட்டு நீங்கள் உங்கள் கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது அந் அப்படின்ட்டு எங்ககிட்ட விசாரிக்கிறாங்க. நாம் அவங்கள விசாரிக்கிறோம். எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக, ஒன்று புண்ணாயிருச்சு, ஒன்று வந்து இப்படி கொப்பளமாக இருக்குது. மாற்றி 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 எல்லா பக்கம் அப்படியே வீக்க வீக்கமாக இருக்குது எல்லாமே. இப்போ பார்த்தாலே தெரியும் கண்ணு, அதாவது ரொம்ப இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. பிக்கிதாமா, நம்ம சொரிஞ்சு விட்டோம்னா அதுக்கு சுகமாக இருக்குது.
இது கொம்பு கொப்பளம் இல்லை, கொம்பு முளைக்கிற இடத்துல பிக்குது.
இவளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போய் கடைசியில் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்கின்ல வந்து கொப்பளம் வருது. ரொம்ப கை விரல இடுக்குலெல்லாம் பிக்குது, கால் சந்துலெல்லாம் பிக்குது. எப்படியோ காப்பாற்றிட்டா போதும்.